மருதமலையில் இருந்து முதுமலை காப்பகத்திற்கு அனுப்பப்பட்ட குட்டி யானை. kovai மருதமலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட 40 வயது பெண் காட்டு யானை சிகிச்சைக்கு பிறகு காடு திரும்பியது. இந்நிலையில் தாயுடன் இருந்த குட்டி யானை பிரிந்த நிலையில் தாயுடன் சேர்க்க 4 நாட்கள் முயற்சி செய்யப்பட்டது. முயற்சி கை கொடுக்காத நிலையில் முதுமலை யானைகள் காப்பகத்திற்கு குட்டி யானை இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிகிச்சை வழங்கப்பட்ட தாய் யானை ஆரோக்கியமாக உள்ள நிலையில் சிகிச்சை வழங்கிக் கொண்டிருந்த போது குட்டி யானை தாயிடமிருந்து பிரிந்து மற்ற கூட்டத்துடன் இருந்தது. இந்நிலையில் 4 நாட்கள் தொடர் சிகிச்சைக்கு பிறகு தாய் யானை காட்டிற்குள் சென்றது. இதனையடுத்து மற்றொரு கூட்டத்துடன் இருந்த குட்டி யானையை பிரித்து வனத்துறையினர் தாய் யானையுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். 2 குழுவாக வனத்துறையினர் தாய் மற்றும் குட்டி யானையை இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். 4 நாட்களுக்கு மேலாக இந்த முயற்சி பலன் அளிக்காத நிலையில் இன்று காலை முதுமலை யானைகள் முகாமிற்கு 4 மாதமே ஆன குட்டி யானை மருதமலை பகுதியில் இருந்து கொண்டு செல்லப்பட்டது. ஏற்கனவே முதுமலை யானைகள் முகாமில் 2 குட்டி யானைகள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் 3வது குட்டி யானையாக சென்றுள்ளது மருதமலையில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இந்த குட்டி யானை.